அக்கா அக்கா வாங்க. இங்க அம்மா, நீ போய் வெத்தலை பாக்கு பழமெல்லாம் எடுத்து வைமா. மாமி மாமி, விளக்கு திரி எங்க இருக்கு மாமி? அந்த மாடத்துல இருக்கிறியாம்மா, போய் பாரு. அத்தை, பொண்ணுக்கு டக்குன்னு இன்னும் நிறைய பூ வேணும், இதை வாங்கிட்டு வர சொல்றேன். வாங்க அத்தை.
டேய் என்னடா அது மேல தூக்கட்டு?
என்னங்க என்னங்க, இன்னும் கொஞ்சம் மல்லிப்பூ வாங்கிட்டு வர சொல்லுங்க.
என்னங்க? அது சரி, நீங்க எங்க புறப்பட்டீங்க?
நலங்கு காய்க்க போறோம்.
நடந்து போறியாக்கா?
போற என்ன குறைஞ்சு போச்சு.
உனக்கு ஏதாவது புத்தி இருக்கா? இல்ல இருக்காங்கிற. டேய் போனா அம்மா வெளியே போடுறாங்க, பல்லக்கு தூக்குற நாள் ஆயிடுச்சு வா.
ஐயா சரி எஜமா.
என்னங்க இவ்வளவு வயசாச்சு, எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
இதை வார மரகதம், எவ்வளவு வயசானாலும் நம்ம பரம்பரை பழக்கத்தை விடக்கூடாது. இந்த சுபேதார் வீரமுத்து உயிரோடு இருக்கிற வரைக்கும் பெரியவங்க வச்ச பழக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டான்.
நல்லா இருக்கு உங்க பழக்கம். பதவி போனாலும் பெருமைக்கு குறைச்சல் இல்லை.
ஆமா, குறையாது, குறைய முடியாது, குறைய கூடாது.
எஜமா ஆளுங்க வந்துட்டாங்க.
ம், வந்துட்டாங்களா? நம்ம பல்லக்கு தூக்கி வெளியே வைக்க சொல்லு. எடுத்து போய் வெளியே வைங்க. இப்ப புறப்படு. டேய் போனா பூக்கடை போய் ரெண்டு படி மல்லிப்பூ வாங்கிக்கோ.
எஜமா வாங்கிட்டு வந்தேன் எஜமா.
டேய் ஆச்சாடா.
ஆ ஆச்சுங்க.
அம்மா கொஞ்சம் தள்ளத்தை ஒரு தடவை இந்த பால் கண்ணார பாக்கட்டும். ஐயோ சீதனமே. என்ன தங்கம்மா, இன்னைக்கே பொண்ணு மாப்பிள்ளை அனுப்பி வைக்க போறாங்களாமே? ஒரு நாள் கல்யாணம் தானே?
ஆ, என்ன கல்யாணமோ என்ன காரியமோ, சொல்றது ஒண்ணும் செய்யறது ஒண்ணும்.
அண்ணி அண்ணி, வந்து பாருங்க அந்த சீர்வரிசைய, பார்த்த கண்ணு பூத்து போயிடும்.
என்னங்க நீ?
அப்படியா? ஆமா, வந்து பாருங்க. பாருங்க அண்ணி, பாருங்க. உங்க சம்பந்தியின் சீர் மரியாதைய சரியா பாருங்க. ஐயோ என் தலைவிதிய, வெள்ளி செட்டு தான் இல்ல, சாப்பிட ஒரு எவர் சில்வர் தட்டாவது கொடுத்தாங்களா? இல்ல வாழ்ற வீட்டுல விளக்கேத்த ஒரு வெள்ளி கிடக்காது உண்டா? ஐயோ அண்ணி, இதுக்கு தானா இந்த சம்பந்தம்? கனகாபிஷேகம் பண்ணிவிடுவாங்கன்னு கனவு கண்டீங்களே, கடைசியா கடைசியில பாத்தீங்களா? ம், அட மோச கலப்பாடுகளா.
என்னங்க இப்படி வாங்க? இல்லையா
ஏன், என்ன விஷயம்?
விஷயம் என்ன என்ன சொல்றீங்க? இப்படி நானே போயிட்டு கூட தூக்கு போட்டுக்கிட்டு எல்லாரும் உட்காந்துலாம்.
அதுக்கு என்ன, அது அப்புறம் ஆகட்டும். இப்ப என்ன நடந்தது, ஏன் இப்படி கர்ஜிக்கிற, அதை முதல்ல சொல்லு.
நான் ஏன் சொல்றேன்? நீங்களே போய் கொலை திறந்து பாருங்க. பெரிய பணக்கார சம்பந்தம் பெருமை பட்டிகளே குடிக்கிற சீர்வரிசை இருக்க நம்ம வீட சாதாரண அந்த லட்சணத்தை வந்து பாருங்க.
சத்தம் போடாத, யாராவது கேட்டா சிரிப்பாங்க.
சிரிப்பாங்க. ஏன் சிரிக்க மாட்டாங்க? இந்த சீதனத்தை பார்த்தா இந்த ஊரே சிரிக்கும். கொடுக்கிறவங்களுக்கு தான் மானம் இல்லைன்னா நாம கூட மானம் கெட்டு போயிட்டோம்.
ஏதோ நடந்தது நடந்து விட்டது, நான் சொல்றதை கேளு.
போதும், உங்க பேச்சு கேட்டுதான் உங்க அம்மா காவிரி பொண்ணுங்க கிடைத்தது. எங்கதான் எடுத்துக்கிட்டு போறது? லட்சாதிபதிங்க எல்லாம் என் பிள்ளை பொண்ணு கொடுக்க போட்டி போட்டாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த வரட்டு சம்பந்தத்தை வெளியே எடுத்துட்டீங்களே, உங்க புத்தி ஏன் இப்படி போட்டோம்? நீங்க ஏன் திருப்பி முடிக்கிறீங்க? அந்த பெரிய மனுஷனே கூப்பிடுங்க. இல்லாத போய் ஏன் சொன்னேன்னு கேளுங்க. நாலு பேருக்கு எதாவது நல்லா கேளுங்க.
அம்மா, என்ன சொன்னீங்க?
என்னடா செய்யறதையும் செஞ்சுட்டு கேள்வி கேட்க கேக்குறீங்களா? கேள்வி ஏன் நீங்க தானத்துக்கு வேண்டுமா தர்மத்துக்கு வேண்டுமா? வீட்டை திறந்த ஓட்ட வைக்கிற தலையில கட்டிட்டு சீக்கிரம் கொடுத்தா பேர் வாங்கலாம்னு பார்த்தீங்களா? கொடுத்த பத்தி முதல்லயே இல்லைன்னு சொல்லிருக்கணும். எதுக்கு இந்த பித்தலாட்டம்? ஏன் இந்த வெட்டி ஜென்மம்? அம்பாரி தொட்டா திரும்ப போதுமா? அதுக்கு அந்தஸ்து வேண்டாம்.
அம்மா, அளவுக்கு மீறி பேசுறீங்க. ஊரே சொல்லுங்க கௌரவத்தை பத்தி. நான் அன்னைக்கே விளக்கமாக சொன்னேன், நாங்க ஏழைங்க தான், அதிகமா ஒண்ணும் எதிர்பார்க்க வேண்டாம். என்ன வக்கீல் சார் பேசாம நிக்கிறீங்களே, சொல்லுங்களேன். ஆமா சார் சொன்னேங்க, ஆனா உங்க பட்ஜெட் இவ்வளவு மோசமா இருக்கும்னு நான் கண்டேனா? அதுக்கு நானா பொறுப்பு?
இப்படி எல்லாம் சாமர்த்தியமா பேசினா போதுமா? அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டாம்.
என் அந்தத்துக்கு தகுந்த மாதிரி தான் செஞ்சிருக்கேன்.
இதுதான் உங்க அந்தஸ்து. இந்த லட்சணம் தெரிஞ்சிருந்தா இந்த வாசல் எதுக்கு இருக்க மாட்டோம்.
இப்படியும் பேசுவேன் தெரிஞ்சிருந்தா என் பொண்ணையே கொடுத்திருக்க மாட்டேன்.
அப்படின்னா உங்க பொண்ணு உங்க வீட்டிலேயே வச்சுக்கோங்க. இப்படி ஒரு கல்யாணம் நடக்கலாம்னு நினைச்சுக்கோங்க.
அது எப்படிமா முடியும்? கட்டின மாங்கல்யம் என்ன
அவசியம் இல்லைன்னா அரசு போட சொல்லுங்க. ஏன் சத்தம் போடுறீங்க?
அம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
யாரையும் குட்டி சொல்ல வேண்டாம்.
என்ன சுபேதார், நீங்க கூட இப்படி ஆத்திரப்பட்டா இப்படி? இப்ப என்ன முடிஞ்சு போச்சு?
போச்சு டாக்டர், எங்க மானம் மரியாதை எல்லாம் மண்ணா போச்சு. இப்படி நடக்கணும் தெரிஞ்சிருந்தா என் பொண்ணு ஒரு குளம் குட்டையில தள்ளிட்டு நானும்
ஆத்திரப்படாதீங்க அம்மா. இவருக்கு
கடவுளே, போதும் இந்த சோதனை. ஏழையா இருக்கலாம்.
இருக்கட்டும்.
அப்படி சொல்லாதீங்க அம்மா.
டாக்டர், நீங்க எதுக்காக வீணா சொல்றீங்க? இன்னும் ஏன் அப்பா பாத்துக்கிட்டே இருக்க? புறப்பட்டு போகலாம். இந்த பொண்ணு போனா ஆயிரம் பொண்ணு காத்துக்கிட்டு இருக்க, ஆயிரம் பொண்ணு.
முடியாத காரியம்மா,
ஓஹோ, பத்து மாதம் சுமந்து பெத்த அம்மாவை விட இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஆயிட்டாளா?
மன்னிச்சிடுங்கம்மா. என்னை பெற்று வளர்த்ததுக்கு என் ஆயுள் பூரா உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆனா கல்யாணம் ஆயிரம் காலத்து பயிர், எதிர்காலத்து வழிகாட்டி. நான் என் மனைவியை எப்படியும் காப்பாற்றியே தீரணும்.
இதுதான் உன் இதுவா?
வேற என்னம்மா, உங்களுக்கு ஒரு பெண் இருந்து அந்த பெண்ணோட கல்யாண பந்தல்ல இத மாதிரி ஒரு ஆபாசம் நடந்தா உங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். பணத்தாசை குடும்பத்தை கெடுக்கிற ஒரு நாசக்கருவிமா, அதுக்கு நீங்க அடிமையாக வேண்டாம். ஆமா, என் மனைவியை நான் எப்படியும் காப்பாற்றியே தீரணும்.
மாமா, என் தாய்க்காக நான் வேண்டிக் கொள்கிறேன், இடையில் நேர்ந்த இந்த சின்ன விஷயத்தை மறந்து விடுங்கள். வந்து மாமா, ராதை என் மனைவி, எங்கள் வீட்டின் குலவிளக்கு. இனி அவள் இன்பமே என் இன்பம்.
எல்லாம் பாரம்.
பாரமில்லை மாமி, இது என் கடமை. என் மனைவியை கண் கலங்காமல் வைத்திருப்பவன் என் மனிதன்.
இது என்ன சுத்த கர்நாடகம் மாதிரி? இந்த பழைய பஞ்சாங்கம் எல்லாம் நமக்கு பிடிக்காது. எழுந்து
திங்களோட திங்கள் இருபத்தி ரெண்டு நாள், செவ்வாய் இருபத்தி மூணு, புதன் இருபத்தி நாலு, வியாழன் இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. கேட்டீங்களா? உண்மைதான் கேட்டீங்களா?
எப்படி பார்த்தாலும் இந்த கேஸ்ல மரண தண்டனைக்கு வழியே இல்லை. அதுதான் பாயிண்ட்.
நாசமா போச்சு உங்க கேசும் பாயிண்டும். கேட்டீங்களா அந்த பாட்டும் சிரிப்பு? கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிட்டுது. இன்னும் அந்த பொண்டாட்டியும் கதியும் அவனை விட்டு அசைய மாட்டேங்கிறானே. எப்படி சொக்கு பொடி போட்டு மேய்ச்சிட்டா பாத்தீங்களா? இன்னும் இப்படியே விட்டு வச்சா அது நம்மளெல்லாம் மதிப்பாளா?
மதிக்காவிட்டா என்ன குறைஞ்சு போச்சுன்னு
என்ன குறைஞ்சு போச்சா?
அதுல பாயிண்ட் என்னன்னா தங்கம், உனக்கு கல்யாணமாயி குருத்தனம் செய்ய வந்ததிலே இருந்து பிரசவத்துக்கு போற வரை எங்க அப்பா அம்மாவை பார்க்க என்னை நீ விட்டியோ?
சரிதான் போங்க.
மாமியார் போலவே மருமகளோ. நான் என்ன செய்யறது?
என்ன செய்யறதா? கொஞ்சம் அடக்கி நிறுத்தி கட்டுக்கட்டுக்குன்னு வைக்கிறது. இதை பாருங்க, ஏற்கனவே என் வார்த்தையை மதிக்காம ஒத்த காலம் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். இன்னும் இப்படியே அவன் இஷ்டப்படி விட்டுட்டா மானக்கேடுதான்.
அது சரி தங்கம், நானும் எவ்வளவோ சிவில் கிரிமினல் சட்டங்கள் எல்லாம் கரைச்சு குடிச்சிருக்கேன். புருஷனும் பெஞ்சாதியும் அந்யோன்யமா இருக்கக்கூடாதுன்னு தடுக்க எந்த சட்டமும் இல்லை, செக்ஷனும் இல்லை. அதான் பாயிண்ட். பேசாம பட்டு தூங்கு.
ம்.
ம், வந்த நேரம் சரியில்லை. பெருந்தேவி, புறப்பட்டு போலாம்.
இப்ப எந்த மாத்தோட ஊருக்கு பாருங்க. உங்க அக்கா தான் என் மூக்காருக்கு மூடி ஆச்சுட்டாள. ஆசை பேராசை, அவ ஆசையில மண்ணு உள்ள வண்டி வண்டியா சீர்வரிசையை குமிக்கலாம் நினைச்சா கடைசியில வந்து சேர்ந்தது ஒரு அன்னக்காவடி.
ஆமா, என்ன செய்யறது, மெல்லவும் முடியல விழுங்கவும் முடியல. அக்காவை பார்த்தா பரிதாபமா இல்ல?
ஆனா வயிற்ற பத்திக்கிட்டு எரியுது.
ஐயோ, இந்த வம்பெல்லாம் எதுக்கு, புறப்பட்டு போலாம்.
என் பொண்ணு வேண்டாம்னு சொன்னவங்க சும்மா விட்டுடுவேனா? அவங்களை எதையும் கூலியுமாக்கி தம்பி சிரிக்க வச்சுதான் நான் வருவேன்.
சரி, உன் இஷ்டம். நான் புறப்படுறேனே. தலைவிதி உங்களை சார்ந்து தலைவை. ஐயோ அம்மா,
எல்லா மூட்டை நீங்க எடுத்துட்டு போயிட்டா மூட்டை கிட்ட இருக்க லட்சணத்தை பாரு. நான் இதெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்குள்ள என் சட்டை அசந்து போயிடும். என்னங்க என் புடவை நீங்க எடுத்துட்டு போயிட்டா? என்னங்க என்னங்க என் புடவையெல்லாம் நீங்க கட்டிக்கிட்டு போயிட்டா நான் என்ன பண்றது?
அட வேஷ்டியை கட்டிக்கியே.
இந்தாங்க, ஐயோ ஜாக்கிரதா போய் சொல்லுங்க.
தொலைங்களா?
ஆமா சொல்லுங்க. அம்மா அம்மா அம்மா, இது பாருங்க. ஐயோ ஐயோ, கொஞ்சம் கீழே புத்தி என்ன இது? அத்தையும் சித்தப்பா கிட்டமா கேட்கணும் இருக்கு. அம்மா அத்தையும் கூப்பிடுமா, அத்தையும் வாங்கப்பா. பேசாம வாடி கூட. அக்கா அம்மா ராதா, உங்க அத்தை படத்தை யாரும் பாராட்டி வச்சுட்டாங்க, நல்லா படிச்சீங்கன்னா சரிங்க. ஆ, என்னடி தங்க? அடி போவி, நீ கையில கொள்ளி வைக்கா. ஏடி நீ நல்லா இருப்பியா? இல்ல ஓடு வாயா. அத்தை அவ அத்தை என்னதான் மீசக்கார பொண்ணா இருந்தாலும் எனக்காக மீச வைக்கிறேன். எவ்வளவு மூஞ்சி தின்னு உனக்கு? நான் ஒண்ணும் செய்யல, ஒண்ணுமே செய்ய செய்யறதையும் செஞ்சுட்டு பாக்க வர பண்றேன். வாடி, அவன் கிட்ட சொல்லி உன்னை என்ன செய்யறான் பார்.
என்னம்மா இது?
பாருப்பா, உன் பொண்டாட்டி கண்ணுக்கு நான் எவ்வளவு கேவலமா போயிட்டேன்னு நீயே பார். என் போட்டோவுக்கு மீச வைக்கிறடா பெரிய பொருளா மீச. நீயே பார்.
அம்மா, ராதா என்ன சின்ன குழந்தையா இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு? சொல்றவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ஏம்மா அவ மேல அனாவசியமா கோச்சுக்கிறீங்க?
ஓஹோ, நீ அவளோட சேர்ந்துட்டியா? ஒருத்தர் என்ன சொல்றது? என் கண்ணால பார்த்துட்டு தான் நான் கேட்கிறேன்.
அம்மா, நீங்க என்னதான் சொல்லுங்க, என்னால நம்ப முடியாது. அந்த பைத்தியக்கார குட்டி தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்கணும்.
நம்ப மாட்டேடா நீ, நம்ப மாட்டேன். உன்னை பெத்து வளர்த்து பெரிய வளர்க்கிறதுக்கு
நீங்க சொல்றபடி எல்லாம் ஆள சொல்றீங்களா?
வேண்டாம்ப்பா, அவ பாட்டபடியே நீ ஆடிக்கிட்டு நான் எங்கேயாவது போற பக்கமா நீங்க பாடிக்கிட்டு.
வாங்க வாங்க.
என்ன இங்க கலாட்டா?
என்ன ஏன் கேக்குறீங்க? தேடி பிடிச்சு கொண்டாந்தீங்களா? அந்த மருமகனைய கேளுங்க. செவத்துல இருக்கிற சினிமா பொம்மைக்கு மீச வைக்கிற மாதிரி எனக்கு மீச வைக்கிறா. இன்னைக்கு மாமியாருக்கு மீச வச்சா நாளைக்கு மாமனாருக்கு போடுவா பட்டணம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. அம்மா சமாச்சாரம் உங்களுக்கு நல்லா தெரியுமே.
கேட்டீங்களா? கேட்டீங்களா பேசுறது? இது பொண்டாட்டி எதுவானாலும் செய்யலாம். நான் கேட்கறது தவறா?
அவ தவறு பண்ணும்போது யாராவது நேர்ல பார்த்தாங்களான்னு கேளுங்கப்பா.
நீ சும்மா இருற, நீதான் கொஞ்சம் பேசாம இரு.
நான் சொல்றது பொய்யா?
அது இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னாக்க,
அடமா பேசாம உள்ள போறியா இல்லையா?
பொண்டாட்டிக்கு தெரியும் எப்படி வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்றா பாத்தீங்களா?
அது இல்ல தங்கம்,
அது இல்ல இது இல்லைன்னு சொல்லித்தான் இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டுது. இத பாருங்க, அவளுக்கு கை பம்பரமாயித்தான் அவன். இப்பதான் அவன் கண்டிச்சு கட்டு திட்டத்துல வைக்கல. அப்புறம் ம் பாத்தீங்க என்ன எவ்வளவு கத்து கண்டிச்சுட்டு நீங்க பாருங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அடாடாடாடா, எல்லோருமா சேர்ந்து என்ன அனுப்பிச்சுடுவாங்க போல இருக்க.
ஐயா, சம்மன் சர்வ் பண்ணிட்டுங்களா?
உன் தலையை சர்வ் பண்ணு போய.
ஜெய் சீதாராம். ஹரே ராம் ஹரே ராம் அக்கா மகளே கேட்டாராம். ஹரே ராம் ஹரே ராம் அக்கா மகளே கேட்டாராம். கேட்கிற வரைக்கும் கேட்டு போட்டு கிண்ணாரம் கொடுத்தாராம். சீதாராம் சீதாராம் தெரிஞ்ச மட்டும் பார்த்தாராம். சீதாராம் சீதாராம் தெரிஞ்ச மட்டும் பார்த்தாராம். பார்க்கிற வரைக்கும் பார்த்து போட்டு பட்டநாமம் போட்டாராம். ஸ்ரீரங்கம் செல்வாராம் திருப்பதிக்கும் போவாராம். ஸ்ரீரங்கம் செல்வாராம் திருப்பதிக்கும் போவாராம். சோறு கண்ட இடத்தை எல்லாம் சொர்க்கம் என்று மதிப்பாராம். ஹரே ராம் சீதாராம் ஹரே ராம் சீதாராம் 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 சீதாராம்.
இது என்னடா பட்டலாம பலமா தீட்டி இருக்க? என்ன
ஹரே ராம் ஹரே ராம் அக்கா மகளே கேட்டாராம். கேட்கிற வரைக்கும் கேட்டு போட்டு கிண்ணாரம் கொடுத்தாராம்.
நல்லா இருக்கடா வேஷமும் நீயும். கண்ணம்மா உனக்காக அங்க காத்துக்கிட்டு இருக்க. கண்ணம்மா வாங்கதான் போலாம். அவசரப்படாதடா, அதுக்கு ஒரு தந்திரம் இருக்குடா. இப்படி வா, இப்படி வா.
C A T cat.
பூனை மியாவ்.
பூனை meow. D O G
Dog
dog.
நாய்.
நாய். பாடமா போச்சு உன் பாடமும் நீயும். ஏடா நீ சொல்லிக் கொடுக்குற லட்சணம் இதுதானா? படிச்ச மாப்பிள்ளையோட சந்தோஷமா நாலு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி சொல்லி குடியான்னா?
ஆ, அதுக்கு என்ன வேண்டியது சொல்லி கொடுக்குறேன். சொல்லுமா. I love you
I love you அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல எனக்கு சொல்லியா.
அப்படின்னா நான் நான் உன்னை காதலிக்கிறேன்.
என்ன சொன்ன?
காதலிக்கிறேன்.
என்ன நீ காதலிக்கிறியா? என்ன மென்டல் பையா உனக்கு?
ஐயோ இல்லம்மா, ராம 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 ராம.
எங்க காதலிச்சு பாரு. உங்களையா சொல்லியா? சொல்லு பாப்போம். A S S A S. அக்கா உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? இது என்னன்னு சொல்லுங்க. ஏ எஸ் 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 கழுதை. ஏ எஸ் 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 கழுதை. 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 யாருடி கழுதை? கோமாளி அக்கா தான் சொன்னான் ஆஸ் கழுதைன்னு. ஆஸ் கழுதைன்னு சொன்னாளா? என்னையவா? ஏடி என்ன பார்த்தா கழுதை தெரியும் உன் கண்ணுக்கு? நான் அப்படி சொன்ன என்னடி சொல்லல? ஏடி நானா கழுதை? நீ கழுதை, உங்க அம்மா கழுதை, உங்க அப்பா கழுதை. அனாவசியமா பேசாதீங்க. என்னடி மிரட்டுற? நீ கழுதை குதிரைன்னு கண்டபடி பேசுறத கேட்டுக்கிட்டு இங்க வந்திருக்கிறோம். இரு இரு, யார் கழுதைங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் பாரு. அண்ணே அண்ணே பாத்தீங்களா? உங்க மருமக கண்ணுக்கு நாங்கெல்லாம் கழுதை ஆயிட்டோம். கண்ணாவுக்கு கட்டு விட்டு சொல்ல சொல்றான் பாருங்க. என்னடி அத்தை மூடு வாய. எவ்வளவு தீர்வு உனக்கு? உன்னை போல எல்லாரும் சோத்துக்கு இல்லாம வந்து கிடக்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டியா? யாரடி கழுத? கண்ணா ரெண்டு பழத்து போகணும் ஜாகத்தை. உன்னை உன் புருஷன் தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்கிற தைரியத்துல வாயில வந்து பேசுறியா?
அம்மா
என்ன அம்மா வேணும் இருக்கு? உன் பொண்டாட்டி தான் எங்களை கழுதை ஆட்டாங்க. உன்னை சொல்லி என்னடா குத்தம்? உன்னை பெற்று வளர்த்ததுக்கு இதுவும் வேணும், என்னவோ வேண்டாம்டா எனக்கு, என்னவோ வேணும்.
அப்பா அப்பா ராதா, என்ன இதெல்லாம்?
ஒண்ணும் இல்லைங்க. கண்ணம்மா இங்கிலீஷ் கத்துக்கணும்னு சொன்னாலும் இந்த மேதாவிகிட்ட அவன் இங்கிலீஷ் கத்துக்கிட்டா. இங்கிலீஷ் ஏடி கண்ணம்மா, இவன் உங்க சொல்ல சொல்ல கழுதை இல்லம்மா, ஆஸ்கழுதைன்னு சொல்ல சொன்னா. பாத்தீங்களா, வெறும் கழுதை கூட இல்ல, ஆஸ்கழுதையா நீ ஆஸ்கழுதையா. நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன் எதுக்குவே என்கிட்ட என்னை பார்த்து பத்து தடவை சொல்ல சொல்றா.
நான் சொன்னேன்.
அடிப்பாயினால புருஷன் எதுக்கு பச்சையா போய் பேசுறத பாத்தீங்களா நீ? ஏண்டி நீ சொல்ல சொல்ல கழுதை நீ. ஐயா, நீ லேசான பொம்பளை இல்லடி, கண்ணதுக்கே கழுத்தறுத்துட்டு இல்லன்னு கூட சொல்லிடுவாங்க.
சுடுகாடுதான்டா சுடுகாடுதான். நாங்க இங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீடு சுடுகாடாதான் இருக்கும். ஓ பொண்டாட்டி மட்டும் இருந்தா சொர்க்கலோகமா இருக்கும்.
அடாடாடாடா, பொழுது விடிஞ்சு பொழுது போனா உங்களுக்கு இதே வேலையா? ஏன் இப்படி அவளை வறுத்து வாயில கொட்டிக்கிறீங்க?
ஆமாண்டா, எங்களுக்கு இதுதான் வேலை. நாங்கெல்லாம் பணத்துங்க பிசாசுங்க. சொல்லுடா சொல்லு. அவ கழுகு என்று சொன்னதை விட நீ சொன்னது வேணா கெட்டு போகலாம். எல்லாரும் தலையெழுத்து தலையெழுத்து.
நேத்து வந்து அவளை நம்பி பெத்தவங்களை வயிறறிய வைக்கலாமாப்பா? இவ சரியான செந்தல், அவ்வளவு விஷம், உனக்கு தெரியாது.
எல்லாம் எனக்கு தெரியும். எதுக்காக நீங்க இப்படி ரகளை பண்றீங்கிறது தெரியும். அம்மா, உங்களுக்கு விருப்பம் இல்லாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்காக அவளை எதுக்கு கொடுமைப்படுத்துறீங்க? நாங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இப்போ வெளியே போயிடுறோம். எல்லாரும் சுகமா இருங்க, நாங்க வர்றோம். பாப்போம். என்னடா இது ரகலை? ஒண்ணும் இல்லப்பா, நாங்க இங்க இருந்தா யாருக்கு நிம்மதி இருக்காது. அதனால நாங்க எங்கேயாவது போயிடும்.
நீங்க ஏன்டா போறீங்க? நான் சொல்லிட்டு போறேன். நீங்க எல்லாம் சந்தோஷமா நிம்மதியா இருங்க.
என்னடி இது கர்மம்? நான் சொல்றதை கேட்க போறியா இல்லையா?
உங்க பேச்சு கேட்டுத்தான் இந்த விலையை விலைக்கு வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தோம்.
அப்பா அப்பா.
டாக்டர் சார், பட்சவாதம் ரொம்ப அபாயம் தான். இப்ப என்ன செய்கிறது டாக்டர்? என்னால என்ன முடியுமோ அவ்வளவு செய்துட்டேன். இனிமே தெய்வம் தான்.
என்னடா இந்த ரகலை? ஒண்ணும் இல்லப்பா, நாங்க இங்க இருந்தா யாருக்கு நிம்மதி இருக்காது. அதனால நாங்க எங்கேயாவது போயிடும்.
நீங்க ஏன்டா போறீங்க? நான் சொல்லிட்டு போறேன்.
தாய் சொல்லை தட்டாது, அவள் மனதை புண்படுத்தாது. அப்படியே ஆகட்டும்.
அத்தா அத்தா கடுவாசி வந்திருக்கு, கண்ணம்மா இருந்து. என்ன சொல்றாங்க கண்ணம்மான்னு சொன்னோட? ஏப்பா கல்யாணம் கொடுத்தாங்க சார்? அப்பா போயிட்டாரா? அத்தா போயிட்டாரா? செத்து போயிட்டாரா? அத்தா அத்தா செத்து போயிட்டாரா? அக்கா அழாதீங்க, நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான். அழாதீங்க அக்கா, அழாதீங்க.
ஆமா, நான் தான் மன்னாரு. கண்ணம்மாவை நினைச்சு காக்காவா பறந்து வந்துட்டேன்.
வருவேன் வருவேன்.
வந்துட்டேன்.
அம்மா வந்தா சரியா நான் போடுவாங்க.
அம்மா வந்தாலும் சரி, அணுகுண்ட வீண்டாலும் சரி, கவலை இல்லை கண்ணம்மா. காதல் இல்லைன்னா சாகரும்.
மன்னாரே, மன்னாரே, எங்க தொலைஞ்சாங்க? மன்னாரே, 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 கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, எங்க தொலைஞ்சுதுங்க? கண்ணம்மா, மன்னாரே,
அடிவேலு, அடிவேலு, நம்ம கண்ணம்மா எங்க?
இங்கதான் பூ பறிக்க போனாலும் தெரியலையே.
இங்க வந்தா வேற எங்க போயிடுவா?
மன்னாரே, கண்ணம்மா, கண்ணு.
நானும் மறுநாள் வேணும்னா போயிட்டு வரேன். என்னங்க போதுமா?
அங்க போய் ஏன் கல்யாணம் பேசிட்டாங்க, சீக்கிரமா வந்துரு. ஆமா
அதெல்லாம் இங்க வந்து கரெக்டா பேசலையா? அம்மா கொடுத்துட்டு சொன்னாங்க. அம்மா
என்னடி சத்தங்க? என்ன சொல்றீங்க?
ஏன் உட்கார வைக்கிற?
கால் தோடி விழுந்துட்டாலும்
கண்ணு முன்னால வச்சு நடந்தாதானே
உச்சி பார்த்துக்கிட்டு வெய்யாரமா இருந்தா காலும் தவறும் கையும் தவறும். சரி சரி, கண்ணே, உங்க அப்பா சீக்கிரங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த பலாரத்தை கொண்டு போய் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரட்டும். அப்பா நல்ல கண்ணாட்டமா இருந்த படத்தை இப்படி சொட்ட பண்ணி வச்சுட்டே நீ நாசமா போக. நல்லா திணிட்டு திடீர்னு திடீர்னு ஒடிய மரமாட்டமா இருக்கியே, ஒரு குடம் தண்ணி எடுக்க செண்டில விடல. எங்க சின்னமாவுக்கு இப்படியெல்லாம் பழக்கம் இல்லைம்மா. பழக்கம் இல்ல, கவர்னர் வீட்டு பொண்ணு வெளியே தெரியும். இல்லைன்னா கூடவே பத்து வேலைக்காரர்களை அனுப்பிச்சிருக்காங்க அவங்க அப்ப. அதான் கல்யாணத்துக்கு எட்டு அழைப்பு இல்ல வந்தவாயம் வழி அங்க பலாரம் வச்சிருக்கு, எப்படி வீட்டு யோசனை கிட்ட கொடுத்துடுறேன்.